Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திக்கு ஜிவி பிரகாஷ் வந்து மொத்தம் ஆறு படங்கள் இசையமைச்சிருக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக்கு ஜிவி பிரகாஷ் மொத்தம் ஆறு படங்கள் இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் வரை ஆறு படங்கள் இசையமைச்சிருக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் செல்வராகவன் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து ஆண்ட்ரியா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இன்னொரு ஜோடி பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் ஜோடியா ரீமாசனும் கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் வந்து முத்து அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் நம்ம கார்த்திக்கு ஜிவி பிரகாஷ் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நம்ம கார்த்திக்கினுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் சகுனி படம் தாங்க. சகுனி படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்புல நம்ம கார்த்திக்காக. இந்த படத்தை டேரக்டர் வந்து சங்கர் தயாள் அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து பிரினிதா வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் கமலக்கண்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய முப்பத்தி எட்டாவது வயசில் கொம்பன் படம் தாங்க. கொம்பன் படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்புல நம்ம கார்த்திக்காக. இந்த படத்தை டேரக்டர் முத்தையா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து லக்ஷ்மி மேனன் வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் வந்து கொம்பையா பாண்டியன் கொம்பன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய நாற்பத்தி அஞ்சாவது வயசில் சர்தார் படம் தாங்க. சர்தார் படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்புல நம்ம கார்த்திக்காக. இந்த படத்தை டேரக்டர் மித்ரன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து ரிஷி கண்ணா வந்து கதாநாயகியை ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் இந்த படத்தில் நம்ம கார்த்திக் வந்து டபுள் ரோல் நடிச்சுக்காப்புலங்க. அதில் ஃபர்ஸ்ட் கேரக்டர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் விஜய் பிரகாஷ் அப்படிங்கிற கேரக்டரும், ரெண்டாவது கேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரபோஸ் சர்தார் அப்படிங்கிற கேரக்டர்லையும் சூப்பராகவே நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தலாம். அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய நாற்பத்தி ஆறாவது வயசில் மார்க் ஆண்டனி படம் தாங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்புல நம்ம கார்த்திக்காக. இந்த படத்தை டேரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படிங்கிற டேரக்டர் தாங்க டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நமக்கு வந்து நாரதர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்து ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய நாற்பத்தி ஆறாவது வயசில் ஜப்பான் படம் தாங்க. ஜப்பான் படத்துக்கும் ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்புல. இதில் ராஜுமுருகன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து அனு இமானுவேல் அப்படிங்கிற கதாநாயகி தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் வந்து ஜப்பான் முனி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த ஆறு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு, கதை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.